omsairam, omsairam, omsairam. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
sairam. என் உயிரின் உயிரானவர்களே, இந்த ருத்ர தாண்டவ பயிற்சி என்னுடைய வாழ்க்கையில இவ்வளவு பெரிய ஒரு மனப்பக்குவத்தை ஏற்படுத்தி அதன் மூலமா என்னுடைய வாழ்க்கைய மாற்ற முடியுமா அப்படின்னு நான் நினைச்சேன். அதை விட கூடுதலா நான் நிறைய விஷயத்த கற்றுக்கிட்டேன். கடவுள் சிந்தனையோட நம்ம வாழ்க்கைய வாழக்கூடிய விதமும் ஒன்று இருக்குது. அது இருந்தாதான் வாழ்க்கை மிகப்பெரிய சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னாங்க. ஸோ கடவுளுடைய சிந்தனைகளும் மனுஷனுடைய வாழ்க்கை நெறிமுறைகளையும் எந்த அளவுக்கு நாம் ஒன்றிணைக்கிறோமோ அந்த அளவில் நம்ம வாழ்க்கையோட தரம் அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த வாழ்க்கையோட தரத்தை உயர்த்தணும். ஏன்னா நம்ம வாழ்க்கையை தரம் இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஒரு மட்டமாக மற்றவங்க பேசுகிற அளவில் நம்ம இருக்கிறோம். இது உண்மையா இல்லையா? கமெண்ட் பண்ணுறீங்களா? நமக்கு காசு பணம் அதை தாண்டி என்ன இப்படி யாரும் மதிக்கிறது இல்லை. ஒரு மனுஷனா ஒரு மனுஷியா கூட என்னை மதிக்கலை, அவ்வளவு நான் தரம் தாழ்ந்து போயிட்டேனா அப்படின்னு. ஸோ வீட்டில் இருக்கிறவங்களும் மதிக்கலை, வெளியில் இருக்கிறவங்களும் மதிக்கலை, அதனால நான் என்னையே மதிக்கலை. ஒரு மனுஷனுக்கு மூன்று விதமான மதிப்பு தேவை.
வெளியில இருக்கிறவ மதிக்கணும், வீட்டுக்குள்ள இருக்கிறவ மதிக்கணும், என்ன நான் மதிக்கணும். இந்த மூணுமே இல்லாம நிறைய பேரோட வாழ்க்கை தரம் எங்க இருக்குதுன்னா பாதாளத்துல இருக்கு. அது வாழ்க்கைய வெறுக்க வைக்குது. எதை செஞ்சாலும் அது தோல்வியில முடியுது. மனசுல ஒரு ஆழமான அமைதி அப்படின்றதே இல்லை. பதட்டம், மயக்கம், தலை சுத்தல். அதாவது ஏதாவது சாப்பிட்டாதான் வயிறு கலக்கும். ஆனா எதுவுமே சாப்பிடாம இருந்தும் வயிறு கலக்குது. நல்லா இருக்கும் போதும் வயிறு கலக்குது. அப்போ உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனைகள், அதற்கு அடிப்படையா அமைஞ்சிருக்கிறது இந்த மனசு மட்டுமே. மனசு உங்களை ஒரு வழி பாதைக்கு கூட்டு போனா அது சஞ்சலம். அதே வந்து புத்தி ஒரு இடத்துக்கு கூட்டுட்டு போனா அது பேரு ஆரோக்கியம். நம்மளுடைய ஒட்டுமொத்த ஐம்புலன்களையும் புத்திய வச்சு கடவுளுடைய சிந்தனையோட ஒரு வழியை ஏற்படுத்திட்டா அந்த வழி இழந்ததை நீங்க பெறுவீர்கள். நடக்கக்கூடிய அதிசயத்தை நீங்க காண்பீர்கள். கடவுளுடைய வார்த்தை நமக்கு வழிகாட்டியா இங்க இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு விஷயத்தை கத்துக்கணும்னா அதுக்கு பயிற்சி தேவைப்படுது அப்படின்னு. இந்த காலத்துல எந்த குரு கிட்ட போய் பயிற்சியை கத்துக்க முடியும்? அப்படி பயிற்சியை கத்துக்கிட்டா எந்த குருமார்கள் ஃப்ரீயா கற்றுக் கொடுப்பாங்க? சரி, அப்படி எங்கேயாவது இருந்தாங்கன்னா நம்மளும் ஜாயின் பண்ணலான்னு பார்த்தா எல்லா இடத்துலையும் ஃபீஸ். ஆன்லைன் meditation நீங்கள் ஃபீஸ் கட்டுங்க, அதாவது இத்தனை செஷன். ஸோ என்றைக்குமே புனிதத்தை விலை பேச முடியாது. அம்மாவுடைய அன்பையும் அப்பாவுடைய அன்பையும் விலை பேசுனா அது சரியாக வராது. ஸோ அதை விட புனிதமானது தான் இந்த மாதிரியான பயிற்சிகள். கொடுக்கறத கொடுக்கறது தப்பு கிடையாது. ஆனால் இவ்வளவு கொடுத்தாதான் நான் உனக்கு லேர்ன் பண்ணுவேன்னா அவர் குருவே இருக்க மாட்டார். அப்போ குரு ஜீரோ. அப்போ எங்க குரு? உனக்குள்ள இருக்கிறாரு குரு. அவரு மற்ற குருவை விட சூப்பரான குரு, சம குரு. அந்த குருவை நீ தெரிஞ்சுக்கோ, வாழ்க்கையில எல்லாமே வெளிச்சமா இருக்கும் அப்படின்னு.
சரி, காலையில் கூட வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியத்தில் சூரியனை போல நீங்கள் பிரகா பிரகாசிக்கணும். ஏன்னா அந்த இருட்டு சூரியன் வந்ததுக்கப்புறம் அது கூட்டு வெளிப்படும். அது போல நம்ம வந்து மறுமையிலே வறுமையிலே இருக்கோம். இந்த மறுமை வறுமை, மறுமையும் சரி வறுமையும் சரி போக்கணும், போக வைக்கணும். அதற்கு உண்டான தீர்வுகளை நம்ம கண்டுபிடிச்சாதானே அது போகும். அந்த சூரியன் எப்படி இருட்டை அழிக்குதோ, கடவுளோட வார்த்தையும் உன்னுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட சாபத்தை கூட அழிக்கும். உனக்கு நிறைய புண்ணியத்தை அது ஏற்படுத்தும். தர்மத்தின் வழியிலே செல்லும்போது மற்றவங்களுக்கு நாம பெரிய கோமாளியா இருக்கலாம். ஆனா நான் கோமாளி இல்லைடா, நான் தலை சிறந்தவன்டா. ஏன்னா என்னுடைய வாழ்க்கைய வழி நடத்துறது இங்க இருக்கக்கூடிய அத்தனை தெய்வங்களும். நீங்க ஒரு கடவுள் மேல தீவிரமா இருந்து பாருங்களேன், எல்லா கடவுளும் நீங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து உதவி செய்வார்கள். நம்ம கடவுளை உதவிக்காக இங்க வணங்கல, என்னமோ ஒரு பாசம். ஸோ இன்னைக்கு கூட நபிகள் நாயகத்தோட பாட்டு திடீர்னு பார்த்தா யூடியூப்ல ரெக்கமெண்ட் ஆச்சு. அந்த ரெக்கமெண்டை யார் பண்ண சொன்னது? நான் வந்து பார்க்கல, கேட்கல. நான் சர்ச் பண்ணால் அது வரும். அப்போது நாகூர் ஹனீஃபான்னு நினைக்கிறேன், அவங்களுடைய அந்த குரல் எவ்வளவு கம்பீரமாக இருந்தது. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்வது இல்லை. அது இதெல்லாம் குரலே கிடையாது, அவர் குரல் தாங்க, தெய்வீக குரல். எத்தனை தடவை அவர் நமாஸ் பண்ணியிருப்பாரு, இறை சிந்தனை எவ்வளவு தூரம் வச்சிருப்பாரு. அப்போ அந்த சிந்தனைகள் குரலில் எப்படி வெளிப்படுத்துது அப்படின்றத பாருங்க. ஸோ இறை சிந்தனை இருந்துக்கிட்டே இருக்கணும். அது சும்மா ஒரு மணி நேரத்துக்கு மட்டும் வச்சுக்கிட்டு மீதியை தூக்கி போட முடியாது. அப்போ கடவுள், எல்லா கடவுளும் நம்மளை பார்க்குறாங்கன்னா அப்போ நம்ம கிட்ட ஏதேதோ விஷயங்கள் இருக்குது, அதை தட்டி எழுப்புறாரு நம்ம சாயப்பா. அதனால மற்ற கடவுள் நம்மளை பார்க்குறாங்க. நம்ம பெத்தவங்க நம்மளை நல்லா வளர்த்து கண்ணியத்தோட, ஒழுக்கத்தோட, கட்டுப்பாடோட அப்படி நிற்க வச்சாங்கன்னா நம்ம சொந்தக்காரர்கள் எல்லாருமே நம்ம மேலே பார்த்து கண்ணு வைப்பாங்க. ஏன்னா பா என்ன மாதிரி பையனை பெற்றிருக்காங்க, என்ன மாதிரி பையனை வளர்த்துருக்காங்க, ஒழுக்கன்னா இவங்கிட்ட தான் தெரிஞ்சுக்கணும், எவ்வளவு ஒரு டேலண்டடாக இருக்கா.
அப்போ மற்ற உறவுகளால் அவன் கவரப்படுகிறான். ஏன்? நல்ல எண்ணத்தை இருக்கிறதால. ஸோ முன்னுதாரணமாக நம்ம பெற்றவங்க நம்மளை வளர்த்து வச்சிருக்காங்க. எனக்கு இங்கே நிறைய sairam சொல்லும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். தம்பி, உங்கள் அம்மா ரொம்ப ரொம்ப சூப்பர்ப்பா, உங்கள் அப்பா ரொம்ப சூப்பர்ப்பா அப்படின்னு. இதே டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் என்னையா உங்கள் அம்மா உன்னை பெற்று வச்சுருக்காங்க, இப்படி தான் வந்து காசு தரும்போது எஸ்கேப் ஆவியா அப்படின்னு. அன்னைக்கு அந்த பேச்சு, இன்னைக்கு இந்த பேச்சு. அப்போது பெற்றோர்களுக்கு மரியாதை செய்கிற அளவில் நீ நட. அவங்க உயிரோட இருந்தாலும் சரி, இல்லை உயிரோடு இல்லைனாலும் சரி, இன்னாருடைய பொண்ணு இன்னாருடைய பையன் இன்னைக்கு எப்படி இருக்கான், அதுதான் நீ அவங்களுக்கு செய்யக்கூடிய முதல் மரியாதை. ஏன் நம்மளால முடியாதா? எல்லாமே முடியும். தரம் தாழ்ந்து நிற்கிற ஒன்று உலகத்தில் இருக்கக்கூடிய ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு கடவுளும் உன்னை வாழ்த்துது. தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு எல்லை சாமியும் உன்னை வாழ்த்துது. மாதா வாழ்த்துறாங்க, jesus வாழ்த்துறாங்க, அல்லாஹ் வாழ்த்துறாரு, புத்தர் வாழ்த்துறாரு, எத்தனையோ முனிவர்கள் உன்னை வாழ்த்துறாங்க. ஏன்னா சாயப்பா நம்ம வளர்த்தது அப்படி. சாயப்பா நம்மளை அழகா பெத்தவங்க, நம்ம அம்மா அப்பா பூமிக்கு கொண்டு வந்தவங்க, அவங்க எல்லாம் முதல் தெய்வம். ரெண்டாவது பெத்தவங்க தான் மாதா பிதா. குரு நமக்கு இதுவரைக்கும் பாடத்தை சொல்லி கொடுத்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு குரு. இப்போ வாழ்க்கையில் யார்ப்பா குரு? யார் குரு? சாயப்பாவே குரு. அந்த குரு நம்மளை எல்லா தெய்வத்துக்கிட்டையும் ரெக்கமெண்ட் பண்றார். டேய் என் புள்ள, என் குழந்தை அப்படின்னு உங்க உறவுகளுக்கும் சொல்றாரு. ரெண்டாவது மற்ற கடவுளுக்கும் என்னுடைய என்னுடைய குழந்தைய பாருங்க, அந்த குழந்தைகளுக்கு எல்லா தெய்வ சக்தியும் நீங்க கொடுங்க. என் குழந்தைங்க நல்ல முறையில நான் ஆன்மீகத்தை போதிச்சு வளர்த்திருக்க, அது பிஞ்சு மனசு, அந்த பிஞ்சு மனசுல ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா தயவு செய்து மன்னிச்சிருங்க. என் குழந்தைய நான் திருத்துறேன், நீங்க யாரும் தண்டனை கொடுக்காதீங்க, என் குழந்தைக்கு நான் தண்டனை கொடுக்குறேன். எஸ், இதெல்லாம் நான் ரியலா ஃபீல் பண்ணதுங்க. அடிக்கடி நினைப்பேன், நம்ம தப்பு செஞ்சா சாயப்பா தண்டிக்கும் போது தண்டிக்கிற மாதிரி தண்டிப்பாரு, ஆனா ஏன்டா அப்படி பண்றேன்னுவாரு. ஆனா மற்றவர்கள் தண்டிக்கும் போது தண்டனையை மட்டும்தான் கொடுப்பாங்க. ஒன்றும் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்கள் குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க, எதிர் வீட்டில் போய் விளையாடுது. எதிர் வீட்டில் விளையாடும் போது அங்கே ஏதோ ஒரு உடச்சிடுது, இல்லை அந்த வீட்டு குழந்தைய அடிச்சிடுது, ஏதோ ஒன்று பண்ணிடுது. உடனே எதிர் வீட்டுக்காரம்மா உங்கள் குழந்தைய உங்கள் முன்னாடி வந்து நிறுத்தி இப்படி பண்ணிட்டான் பாருங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இல்லைங்க இனிமேடி பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவீங்களா? அவங்க முன்னாடி ரெண்டு அடி கொடுப்பீங்களா, கொடுக்க மாட்டீங்களா? ஏன் தெரியுமா? ஏன் முன்னாடி நம்ம கொடுக்குறோம் தெரியுமா? அவ்வளோ வெறியான நம்ம குழந்தை மேலே. இப்போ நாம் கொடுக்கலன்னா அவங்க அடிச்சிருவாங்களோ, அவங்க கை வச்சிடுவாங்களோ. என்னுடைய குழந்தைய எந்த அளவுக்கு அடிக்கணும் அப்படின்னு எனக்கு தெரியும். என் குழந்தை எந்த அளவுக்கு வலி தாங்குவா. என் குழந்தை ஒரு தேவதை. என் குழந்தை வலி தாங்க மாட்டா. என் குழந்தை பூ மாதிரி. அது பையனாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும், நாற்பது வயசுல இருக்கக்கூடிய ஒரு பொண்ணும் ஒரு பையனும் அம்மாவுக்கு குழந்தை தான், பூ மாதிரி தான். சரியா? அப்போ நீ என்ன வேணாலும் எவ்வளோ பெரிய நாட்டில் வேணாலும் ராணியா இரு, ராஜாவாரு. ஆனால் அம்மாவுடைய வாயில சாப்பிட்டியாடா, சாப்பிட்டியாமா, சாப்பிட்டுட்டு போடா, ஏண்டா? அவங்களுக்கு என்ன வெளியில நமக்கு ஒரு வேல்யூ இருக்குன்னு தெரியாது. அதை பற்றிலாம் கவலை இல்லை. வேல்யூவோட பாசம் முக்கியம். நீ ஒன்றும் இல்லைனாலும் நான் தாண்டா உனக்கு அம்மா, இந்த நாட்டே ஆண்டாலும் நான் தாண்டா உனக்கு அம்மா, நான் தாண்டா உனக்கு அப்பா. அது மாதிரி அதே போல் சேம் கேரக்டர்ஸ், சேம் கேரக்டர்ஸ் யாரு இங்கே சாயப்பா. அந்த கேரக்டர்ஸில் தான் அவரோட ரோல். ஸோ தண்டனையை யாரும் கொடுக்காதீங்க, நான் கொடுத்துக்கிறேன். என் குழந்தை மேலே நான் கொடுத்துக்கிறேன். ஸோ தயவுசெய்து என் குழந்தை தாங்காது, அடுத்தவன் அடித்தா தாங்காது, நான் அடிக்கிற மாதிரி அடிச்சிருவேன். மருந்து போட்டு என் குழந்தைய ஏம்மா இப்படிலாம் பண்ணுற, ஏன்பா இப்படிலாம் பண்ணுறேன்னு நான் சொல்லிடுவேன். என் குழந்தை தண்டனைக்காக தண்டனையை நான் ஏன் கொடுக்குறேன்னா என் குழந்தை மேலே இருக்கிற அக்கறையும் என் குழந்தை மேலே இருக்கக்கூடிய அன்பும். ஆனால் பிறர் தண்டனை காட்டு மிராண்டித்தனமாக கொடுப்பாங்க. ஆனால் என் குழந்தைக்கு நான் அப்படி கொடுக்க மாட்டேன். கத்துறது அப்படி தான் இருக்கும், அடிக்கிறது ரெண்டு அடி, ஆனால் கத்துறது பத்து. அப்போ எதிர் வீட்டுக்காரன் என்ன பண்ணுவோம், எங்க பாவம் இப்படி அடிக்கிறீங்க, இதுக்கு நாங்கள் சொல்லாமலே இருந்திருக்கலாம். அந்த வார்த்தை வர வரைக்கும் அம்மா அடிப்பாங்க. இல்லாட்டி அந்த வார்த்தை வரைக்கும் அந்த அம்மா அந்த அம்மா நம்ம அம்மா நீங்கள் வந்து உங்கள் குழந்தைய திட்டுவீங்க. அந்த அம்மா கிட்டேருந்து வார்த்தை வரணும், ஏங்க இப்படி அடிக்கிறீங்க, பாவங்க, என்னங்க உடஞ்சிருச்சு வாங்கிக்கலாமே. இப்போ இந்த அறிவு எதிர் வீட்டுக்காரமாக இருந்திருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது.
வந்திருக்காது. மாதிரி அடிச்சுட்டு உடச்சிடுச்சுங்க குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கி கொடுத்துட போகிறோம். இப்போ என்ன ஆகுது, அந்த அம்மா ஆறுதல் ஆகிற வரைக்கும் நாம் நம்ம குழந்தைய அடிப்போம், வலிக்கும், ஆனால் அதிகமாக அடிக்க மாட்டோம். மறுபடியும் அந்த அம்மா போனதுக்கப்புறம் அந்த குழந்தைய செல்லமாக கொஞ்சம், ஏம்மா அப்படி பண்ணுற, அடிச்சுதா அம்மா ரொம்ப அடிச்சிட்டேன்னா சரி அவன் அவனுக்கு ஏதாவது என்ன பிடிக்குதோ அதை நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு அந்த குழந்தை அன்னைக்கு நிறைய நூடுல்ஸு நிறைய இதெல்லாம் கிடக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஒரு விஷயம். சம்டைம்ஸ் வந்து நம்ம விஷ்ணு sairam வந்து ஆஃபீஸில் சில ஒர்க்கெல்லாம் வந்து ஏடாகுடமாக பண்ணுவார். ச சம்டைம்ஸ் மைண்டு டிஸ்டர்பன்ஸ் ஆகும்ல. அப்போது என்னாச்சு அப்படி நமக்கு ஏதாவது இந்த பிஸ்னஸில் பொறுத்த வரைக்கும் டீலருக்கும் கஸ்டமருக்கும் கரெக்டாக பார்த்துக்கணும். ஒரு ராங் கமிட்மெண்ட் கொடுக்கக்கூடாது. அவர் மோஸ்ட்லி அவர் தான் கம்ப்ளீட்டாக பார்த்துக்கிறாரு, நான் வெளி வேலை தான் பார்த்துக்கிறேன். அதில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆகிடும், உடனே வந்து நான் கண்ணா பண்ணி திட்டி விட்ருவேன். என்ன என்னடா அது, ஏன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு இடத்துல வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கோம், சாயப்பா எப்படி நம்ம கையை ஓங்க வச்சிருக்காரு, நீ ஏன்டா அப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது சில வார்த்தைகள் சொல்லும்போது அவர் மனசு ரொம்ப நொந்து போயிடும். அப்போ சிஸ் விடு விடு, நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடு பார்த்துக்கலாம், நீ சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பிடிச்சது சிக்கன் பிரியாணி. இங்கே ஹைதராபாத் பிரியாணி அப்படின்னு ஒன்று இருக்குது. அங்கே போயிட்டு இன்றைக்கி நிச்சயமாக உனக்கு மட்டன் சிக்கன் பிரியாணி உனக்கு வாங்கி தரேன், ஓகேவா அப்படின்னு. அது என்னன்னா, அது வந்து நம்ம குழந்தை, நம்ம குழந்தை அந்த நம்ம குழந்தைய நம்ம அது ஏன் தண்டிக்கணும்? தண்டிச்சா நம்ம என்ன, அவன் அவன் அவர் அழுவுறது அவன் அழுவுறது நமக்கு என்ன இதா இல்லை. ஏன் குழந்தை, என் குழந்தைய நான் தண்டிப்பேன், தண்டிச்சதை தாண்டி அன்பையும் அதிகமாக வைப்பேன். அப்போ அப்படிதான். அப்போ என்னன்னா கற்றுக்கிறார் ஒவ்வொரு விஷயமும். என்ன எல்லாராலும் எல்லாருக்கும், நானும் ஸ்டில் வந்த லேர்னர் தான், ஸோ அவனும் லேர்னர் தான். யாருமே இங்கே கம்ப்ளீட் பண்ணலை எந்த ஒரு விஷயத்தையும். அப்போ நமக்கு தோணும் கொஞ்சம் வார்த்தையை கம்மியாக விட்டுருக்கலாமோ அப்படி. இப்போ இல்லை, முன்னாடி அதெல்லாம் வந்து ரொம்ப பயங்கரமாக, அதாவது அன்பே சாயெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி சொல்கிறேன். இப்போ எல்லாமே எவ்ரி திங் is perfect. But நான் தான் சரியாக பிஸ்னஸை பார்க்காம இருக்கிறேனோ அப்படின்னு தோன்ற அளவுக்கு அவர் நல்ல ஒரு ரீச்சை வந்து சாயப்பா கொடுத்துருக்காரு. ரெண்டாவது, உங்களுடைய ஒட்டுமொத்த அன்பும் அவருக்கு ஆசீர்வாதமாக போய் நிற்குது. அதே போல தான் எங்களுடைய அன்பும் உங்களுக்கு ஆசீர்வாதமாக நிற்கும். அப்போ கடவுளுடைய உயர்ந்த சிந்தனையின்படி வாழ்ந்து பாருங்களேன், உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவுக்கு எவ்வளோ ஆச்சரியங்களும் வெகுமானங்களும் உங்கள் தோளுக்கு மாலையும் உங்கள் பார்வைக்கு வெளிச்சமும் உங்கள் பாதைக்கு தெளிவும் உங்களை நம்பி இருக்கிறவங்களுக்கு ஒரு வைப்ரேஷனும் நூற்றுக்கு நூறு கிடைக்கும். அன்பே சாயில சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே உண்மையானது, போலின்றதே கிடையாது. ஸோ இதை வந்து மூட நம்பிக்கையை பேஸ் பண்ணி அதை பண்ணு இதை பண்ணு இந்த மாதிரி ஆஹா ச்சே அது அசிங்கம். எது கரெக்டாக இருக்குதோ அதை எடுத்து வைக்கிற.
அந்த நம்பிக்கை உங்களுக்கு எப்படி வரணும்னா, உங்கள் வாழ்க்கையில் இதுக்கு முன்னாடி நீங்கள் எந்தெந்த கடவுளை வணங்குனீங்களோ, அந்த கடவுளுக்கு என்னென்ன சேவை பண்ணீங்களோ, அது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நல்லதாக நடந்துச்சான்றதை ஒரு கம்பேரிட்டிவ் பண்ணி அதுக்கப்புறமா you can implement in this way. So அதுக்கப்புறமா இந்த வழியை நீங்கள் செயல்படுத்துங்க. So that is a better way. This is a great way நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் திங்க் பண்ணுங்க, அதுக்கப்புறமா முடிவு பண்ணுங்க. ஸோ நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லுங்க, அவ்வளோதான். ஸோ நீங்கள் என்னைக்கு இந்த வேர்ல்டை ஜெயிக்கிறீங்களோ, இந்த வேர்ல்டை யாரை ஜெயிக்கிறது? அதுக்காக இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சண்டை போடுறதுக்காக நான் சொல்ல, முதல்ல ஒன்றை நீ ஜெயிச்சிட்டேன்னா இந்த உலகத்தை நீ ஜெயிச்சது போல. ஃபஸ்ட்டு நீ ஒன்றை ஜெயிச்சிடு. அப்போ இந்த மூணு மரியாதை எங்கேருந்து? உன் உறவுக்கிட்ட இருந்து, உங்கள் கூட இருக்கிறவங்க கிட்ட இருந்து, ஏன் உங்ககிட்ட இருந்து. நாலு பேரை தம்பி நீ நல்லா இருக்கணும்ப்பா அப்படின்னு சொன்னா ஒரு ஹாப்பி மைண்ட். ஏன் அந்த ஹாப்பி மைண்ட் வருது? அப்போ இதுக்கு முன்னாடி யாரும் அப்படி சொல்லலை. நீ எல்லாம் ஏன்டா பிறந்த? ஏன் கழுத்தை அறுக்கிறதுக்காகவே நீ பிறந்தியா? எஸ். இது எல்லாம் நம்ம அப்பா கோவத்தில் சொன்னது, கோவத்திலே சொன்னது. ஸோ இன்னைக்கு காலையில் கூட ஒரு சின்ன ஆர்கியூமெண்ட் ராமலிங்க அடிகளாருடைய அந்த அருட்பா வீட்டில் வந்து ஓடிச்சு. அதில் வந்து கார்த்திக் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சவர் தான், வடலூர். அவர் அவ்வளோ அழகாக பாடியிருப்பார் ராமலிங்க அடிகளார் சுவாமியை பற்றி. அதெல்லாம் வாய்ஸா, என்ன வாய்ஸுங்க பா. அதான் ஒன்னே சொல்கிறேனே, கடவுளுடைய சில விஷயங்கள் மனுஷனுக்கு போய் சேரும்போது அது எல்லாமே இயல்பாயிடுது, எல்லாமே இயல்பாயிடுது. அப்போ அவர் சொன்னார், இப்படி தான் அந்த ராமலிங்க சுவாமி கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு ஐயரு, அந்த கோயிலை பார்த்துக்கக்கூடிய நிர்வாகி, அவர் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இறந்தார். அப்போ கடவுளையே நம்பி இருக்கிறவங்க, கடவுளுக்கு பொறுப்பாக இருக்கிறவங்க, ஏன் கடவுள் அதை செய்யணும் அப்படின்னார். அப்போ நான் சொன்னேன், வெளிப்புறமா ஒருத்தவங்க பக்தி செலுத்துறாங்க, சந்தோஷம். ஆனால் உட்புறமாக அதே ஒழுக்கத்தோட வாழ்ந்தாங்களா, அதை நீங்கள் பார்த்தீங்களா? அது எனக்கு தெரியாதுன்னாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த கோயிலே உட்காந்துக்கிட்டு அந்த கோயிலையே கதியா இருக்கிறவர் இறந்தாரு, ரொம்ப மோசமா இருந்தார்.
படுக்கையிலே கடந்தார் ரெண்டு வருஷம் மூணு வருஷம். அப்போது கடவுளை அதிகமாக கும்பிட்றவங்க இப்படி இருக்கிறத பார்க்கும்போது அப்போ ஏன் அந்த கடவுள் அவரை காப்பாற்றலைன்னு ஒரு கேள்வி. நமக்கு தான் பதில்கள் நம்ம அன்பே சாயில தான் படிப்பு டீச்சர் சாயப்பா கொடுக்குறாருல்ல, சட்டுன்னு ஒரு பதில் வந்தது. அதோட ஆமாம் அப்படின்னாரு. என்ன அண்ணா, ஒரே ஒரு விஷயந்தான், நீ கடவுளை வணங்கு, கடவுளுக்கு பூஜை பண்ணு, எல்லாமே பண்ணு, ஆனால் உட்புற மனசுல நீ செய்த பாவத்துக்கு தண்டனை. அப்போ அவர் சொன்னார், அப்போ கடவுளுக்கு செய்த ஒரு புண்ணியங்கள் போய் சேரணும்ல அப்படின்னாரு. கரெக்டு தான், கரெக்டு தான். இப்போ நான் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன், ரைட்டுங்களா? இந்த நாற்பதாயிரம் சம்பாதிக்கிறேன். ஆனால் இன்னொருத்தர் இருபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறார். அப்போ இருபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவர் ஹாப்பியாக இருக்கார். நாற்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற நான் ஹாப்பியாக இல்லை. ஏன்னா எனக்கு எண்பதாயிரம் ரூபாய் தேவைப்படுது. அப்போ நாற்பதாயிரம் ரூபாய் நஷ்டத்தில் போகுது, நாற்பதாயிரம் ரூபாய் நஷ்டத்தில் போகுது. அப்போது நான் செய்த பாவம் புண்ணியம் எது அதிகமாக இருக்குதுன்னு பார்க்கணும். பத்து ரூபா வரவு, ஆனால் லட்ச ரூபாய் செலவு. அப்போது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? வெறும் பத்து ரூபா, பத்தாயிரம்னு வச்சுக்கோலாமே, பத்தாயிரம் தான் எனக்கு வந்து வரவு. ஆனால் ஒரு மாதத்துக்கு செலவு ஒரு லட்சம் ரூபாய். ஒரு மாதத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ரெண்டு மாதத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ண முடியுமா? சரி, பல்ல கடிச்சிக்கலாம். அஞ்சு மாதத்துக்கு, ஒரு வருஷத்தை தாண்ட முடியாது. ஏன்னா நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. அதே போல தான் உன்னோட வரவு புண்ணியம், செலவு பாவம். அப்போ வரவு வரவுக்கும் செலவுக்கும் துளி கூட மேட்ச் ஆகவே இல்லை. அப்போது நீ கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஸோ உட்புறமாக உன்னோட மனதை பார்க்கும்போது அதில் ஏகப்பட்ட பாவ செயல்கள் இருக்கு. எத்தனையோ பேரை ஏமாத்தின, நீ நல்லவன்னு நடித்து எத்தனையோ பேரை வலையில் வீழ்த்தி அவங்கள மோசம் பண்ணி அவங்கள நடுத்தெருவில் உட்கார வச்சு அத்தனை வேலைகளையும் நீ சிறப்பாக செஞ்சியே. அப்போ அதற்கு உண்டான தண்டனையை யார் கொடுக்கணும்? அவங்க அப்பாவை கொடுக்கணும். ஸோ சம்மந்தப்பட்டவன் தான் அந்த தலைவலியை அனுபவிக்கணும், சம்மந்தப்பட்டவன் தான் பசியை அனுபவிக்கணும். சம்மந்தப்படாதவங்க ஃபீல் பண்ண முடியுமே தவிர பட் அந்த எக்ஸ்பீரியன்ஸை எடுக்க முடியாது. யார் யார் என்னென்ன பாவங்கள் செஞ்சாங்களோ அவங்கவுங்க அதை அனுபவிச்சு தான் ஆகணும். அப்போது வாழ்க்கையில் எல்லா விஷயத்துக்கும் பின்னாடியும், அதாவது நல்ல செயலுக்கு பின்னாடியும் ஒரு மோசமான செயலுக்கு பின்னாடியும் ஒரு வாழ்க்கை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அது கடவுள் கொடுக்கக்கூடிய தீர்ப்பு. அப்போ கடவுள் கொடுக்கக்கூடிய தீர்ப்பு எப்படி இருக்கணும்னா, உட்புறத்தை சுத்தப்படுத்து, பாத்திரம் வெளியில் சுத்தமாக இருந்தால் போதுமா? ஒரு பாத்திரத்தை வச்சுருக்கீங்க, கழுவுறீங்க, வெளியில் கழுவுனா போதுமா? ஸோ வெளியில் விட உள்ளதான் கழுவணும், கரெக்டாக? ஏன்னா ஒரு பாத்திரத்தை கழுவி அந்த பாத்திரத்தில் ஒரு குழம்பு ஊற்ற போகிறீங்க. அப்போது ஏற்கனவே இருந்த குழம்பு அந்த பாத்திரத்துடைய உட்புறமாக தான் அதிகமாக இருக்குது, வெளிப்புறமாக அதிக வெளிப்புறத்தில் அதிகம் இல்லை. எங்கே இருக்குது? உட்புறமாக இருக்குது. அதை கடவுள் அடிக்கடி சொல்லுவார் சச்சரித்திரில், உட்புறமாக உன் மனதை திருப்பு அப்படின்னாரு. ஒரு sairam கேட்டேன், உட்புறமாக திருப்பு உட்புறமாக திருப்புன்னா எதுங்க sairam அப்படின்னு. கிண்டல் பண்ணலை, சொல்கிறேன், நிறைய பேருக்கு தெரியல. உட்புறமாகனா மனதை உள்ள செலுத்து, அங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பாரு, அது மோசமானதாக இருக்கும். அதே போல தான் பாத்திரத்தை வெளியில க தேய்ச்சா போதுமா? இப்போ உள்ள தேய்க்கலைன்னா அதே அதே அழுக்கோட புதுசாக எதை ஊற்றுனாலும் அதுவும் கெட்டு போகும். சரிதானே? அதுவும் கெட்டு போகும். ஏன்னா கெட்டு போகிறது அவ்வளோ வேல்யூ. இங்கே ஒரு பத்து பேர் குடிகாரன் இருக்கிறான், இல்லை ஒருத்தன் நான் திருத்த போகிறேன் அப்படின்னா இவன் கண்டிப்பாக திருத்த மாட்டான், இவனும் அவனோட சேர்ந்துருவான். ஏன்னா கெடுதல் அவ்வளோ பெரிய ஒரு விஷயமா இருக்குது. அதனால் ரொம்ப பார்த்து நடந்துக்கணும். இன்னமும் சொல்லலாம், பத்து பேரில் ஒன்பது பேர் குடிக்காதவன், ஒருத்தன் மட்டும்தான் குடிக்கிறவன். அப்போ அந்த ஒருத்தன் குடிக்கிறத பார்த்து அவன் பண்ணக்கூடிய விஷயத்தை பார்த்து இவனுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகி அவன் என்ன எப்போ பார்த்தாலும் சந்தோஷமாக இருக்கிறான்னா அவன் சொல்லுவான், இதை ஒரு பெக்கு அடி மாப்பிள்ள சரியாக ஆயிடும் பாரு, அப்படி வானத்தில் பறப்ப நீ இவன் அடிக்கிறான், கவலைகள் மறக்கிறான். இவனுக்கு எப்பெல்லாம் பிரச்சனைகள் வருதோ அப்பெல்லாம் ஒரு பெக்கு அடிக்கிறான். அப்போ அடுத்தது எட்டாவதாக இருக்கிறவன் ஏழாவதாக இருக்கிறவன் ஒட்டுமொத்த குடிகாரனாக மாறுறான். அதுதான் இந்த நம்ம நாட்டில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. எல்லா பக்கமும் பெண்கள் ஒழுங்காக போகவே முடியல. போதை தலைக்கு மேலே ஏறிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு இவனுக்கு தெரியல. இவன் பாட்டுக்கு பண்ணிடுறான். கடைசியில் அந்த பொண்ணும் நாசமாக போகுது, இவனும் நாசமாக போகிறான், இவன் சம்மந்தப்பட்டவங்களும் நாசமாக போகிறாங்க. இப்படி தான் நடக்குது. அதனால் எச்சரிக்கையோடு இருக்கணும். அதனால் உட்புறத்தை சுத்தமாக்கு, அப்பொழுதுதான் வெளிப்புறம் நல்லா இருக்கும். ஸோ உட்புறம் தான் முக்கியம். வெளிப்புறத்தில் அழகு வச்சுக்கிட்டு உள்ள குப்பையை வச்சுக்கிட்டா அத்தனையும் கெட்டு போயிடும். அதனால தான் சொல்கிறேன், தீவிர பக்தின்றது நெத்தியில் பட்டையை போடுறதோ, இல்லை சந்தனத்தை வச்சுக்கிறதோ, இல்லை ஜவ்வாத ஷர்ட் ஃபுல்லாக போட்டுக்கிட்டு நான் ஒரு பக்திமான காட்டுறது கிடையாது. உள்ள சுத்தமாவை, உள்ளதான் முக்கியம். கடவுள் இருக்கக்கூடிய இடமே அங்கே தான். அந்த இடத்துல நீ இத்தனை வேலைகளை செஞ்சா கடவுள் உன்னை கைவிட்டுடுவார்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் sairam.
omsairam, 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 அன்பே sairam, பேரன்பே sairam. அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் sairam.
எங்கள் அன்பே sairam. ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் sairam.
சரணம் sairam.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே sairam.